நண்பர்களுக்கு வணக்கம். மைசூர் பக்கத்தில் குண்டல்பேட், அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்திருப்போம். இங்கே வந்து ஹிமாவத் கோபால்சாமி பெட்டைன்னு ஒரு கோயில் இருக்குங்க. கோவில் தான், பெட்டை அப்படின்னா கோயில் சொல்கிறாங்க இவங்க. இங்கே அந்த மலை மேலே இருக்குது. இங்கே போகிறதுக்காக வந்திருக்கோம். ஆனால் சனிக்கிழமைன்றதுனால எவ்வளோ பஸ்ஸு எவ்வளோ கார் வந்து நிற்கிது பாருங்கள். இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. க்யூவில் நின்று அங்கேருந்து ஒரு பஸ்ஸில் ஏறணும் நம்ம. ஆளுக்கு எழுபது ரூபா டிக்கெட்டு.
ಎಷ್ಟು ಬಂದು ಒಬ್ರಿಗೆ?
Person seventy rupees.
ಒಂದಾ ಚೇಂಜ್ ಇದ್ರೆ ನೋಡಿ, change.
Give me twenty rupees.
Twenty.
டிக்கெட்டை செக் பண்ணி விட்டாங்க. செக் பண்ணி விட்ட உடனே இங்கே பாருங்கள், கிறுக்கி விட்டாங்க. அலௌடு. இங்க பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், இங்கே கூட்டத்தை பாருங்கள். இந்த கியூ இப்படி போகுது. பஸ்ஸில் ஏறுறது கூட்டம் அடிச்சு நிற்கிது. சாதாரண விஷயம் கிடையாதுங்க இது. உள்ள ஏறியாச்சுங்க. இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் மேலே போயிடுன்னு சொன்னாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அமைதியாக தெரியுதுல பார்க்குறதுக்கு, அவ்வளவும் ஆபத்தானது. கோயிலுக்கு வந்தாச்சுங்க. வியூ பாருங்க. அந்த பென்சிங்கை தாண்டி எங்கேயும் போகக்கூடாது. பென்சிங்குள்ளேயே நின்று எல்லாம் எடுத்துக்கணும்.